முஸ்லிம்களின் மத உணர்வு என்னாச்சு?
முஸ்லிம்களின் மத உணர்வு என்னாச்சு?
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை!
இஸ்லாத்தின் எதிரிகளுக்கு எச்சரிக்கை,
இஸ்லாத்தின் எதிரிகளுக்கு எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை!
எச்சரிக்கை, எச்சரிக்கை!
இஸ்லாத்தின் எதிரிகளுக்கு எச்சரிக்கை.
இஸ்லாத்தின் எதிரிகளுக்கு எச்சரிக்கை!
அமெரிக்க பயங்கரவாதிகளே,
அமெரிக்க பயங்கரவாதிகளே,
இஸ்ரேலிய தீவிரவாதிகளே,
இஸ்ரேலிய தீவிரவாதிகளே,
திராணியற்ற கோழைகளே, மனித குலத்தின் முன்மாதிரியாம் எங்களின் உயிர் பெருமானாரை
எங்கள் உயிரின் பெருமான்
இழிவுபடுத்தும் எவரையும் விடமாட்டோம்.
இழிவுபடுத்தும்
அமெரிக்க இஸ்ரேலிய பயங்கரவாதிகளை விடமாட்டோம்,
அமெரிக்க இஸ்ரேலிய பயங்கரவாதிகளை விட மாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம். ஆசிரியை தூக்கிலிடு.
அமெரிக்காவே, அமெரிக்காவே, தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
டெர்ரி ஜோன்ஸை தூக்கிலிடு.
டெர்ரி ஜோன்ஸை தூக்கிலிடு.
அமெரிக்காவே, அமெரிக்காவே, தூக்கிலிடு, தூக்கிலிடு. பெருமானாரை இழிவுபடுத்தும் இந்த கேடு கெட்டவர்களை தூக்கிலிடு. இந்திய அரசு, இந்திய அரசு, இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசு, இந்திய அரசு,
எங்களின் மத உணர்வுக்கு உரிமை கொடு இந்திய அரசு.
எங்களின் மத உணர்வுக்கு உரிமை கோரி இந்திய அரசு.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
தடை செய்.
திரைப்படம் வெளியாவதை தடை செய். அப்படி உட்காருங்க.
ஒரு அமெரிக்காவை சேர்ந்தவன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலிடத்தை கொடுத்திருக்கிறான். நாம் அதையும் நினைவுபடுத்தணும். யூத பயங்கரவாதத்தையும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் உடைக்கக்கூடிய சக்தி உலகத்தில் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் உண்டு. வேற எவனுக்கும் திராணி கிடையாது, வேற எவனுக்கும் திராணி கிடையாது. இதை நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு மன்மோகன் சிங் வந்து சாமியார் மாதிரி இப்படி இருக்காருன்னு நீங்க சந்தேகப்படாதீங்க. இவரை விட ஒரு மௌன சாமியாராக இருந்தா நரசிம்ம ராவ் என்ன நடந்துச்சு? பாபர் மசூதி என்கின்ற இறை இல்லம் தொடர்ந்து தடை தரைமட்டமாக்கப்பட்டுச்சு. அப்படி உண்டு இல்ல? இவங்க எல்லாம் என்ன செய்வா? ஒரு பாரதிய ஜனதா, இந்து முன்னணி போன்றவர்கள் எல்லாம் நான் முஸ்லிம்களுக்கு எதிரி என்று டிக்ளேர் பண்ணிட்டான். ஆனா இந்த மத்தியில் ஆளக்கூடிய காங்கிரஸ் அரசு அவன் தேவைக்கு மதச்சார்பின்மை என்று சொல்லிக் கொள்வான்.
ஆனால் முஸ்லிம்களை எதிர்க்கக்கூடிய விஷயத்துல, முஸ்லிம்களுக்கு உரிமை கொடுக்கிற விஷயத்துல அவன் ஒன்னா நம்பர் அயோக்கிய போல. மத்திய அரசு மத்திய அரசு நினைச்சிருந்ததுன்னு சொன்னா இவ்வளவு கொந்தளிப்புகளுக்கு இடம் இருந்திருக்காது. ஆகவே நீங்க என்ன செய்யுங்க, இறுதி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும். எந்த பிரச்சனைக்கும் இடம் வந்துடக்கூடாது. ஏன்னா காவல்துறை உயர் அதிகாரி இடத்துல உத்தரவாதம் கொடுத்து வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆகவே நாம் அதற்கு எந்த விதமான களங்கத்தையும் உண்டாக்க கூடாது. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் சரிதான், எத்தனை பொய் வழக்குகள் இருந்தாலும் சரிதான், அதை எதிர்கொள்வதற்கு ஒரு முஸ்லீம் நினைச்சக்கூடாது, ஒருபோதும் பின்வாங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. நம்ம அதை தப்பு செஞ்சிருந்தா தான் பயப்படணும். தப்பு செஞ்சிருந்தா மட்டும்தான் நாம பயப்படணும். தப்பு செய்யாம நம்ம வழக்கு போட்டா என்னது, அல்லாஹ்விடத்துல நம்ம கூலி. முஸ்லீம் என்கின்ற அடிப்படையில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறான், ஆதிக்க சக்தியும் ஆட்சியாளர்களும் பழிவாங்கி இருக்கிறான் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய பெயர் போற்றியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த இறுதி வரை நிகழ்ச்சி நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கெடுத்து தங்கள்
போராட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும், முஸ்லிம்களின் ஒற்றுமை ஓங்கட்டும், முஸ்லிம்களின் ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும். முஸ்லிம்களின் ஒற்றுமை ஓங்கட்டும், முஸ்லிம்களின் ஒற்றுமை ஓங்கட்டும்.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
இறை தூரை இழிவுபடுத்தும்
இறை படையை இறை தடை செய், திரைப்படத்தை தடை செய்.
திரை படத்தை தடை செய். இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு. தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
திரைப்படம் எடுத்தவனை தூக்கிலிடு, திரைப்படம் எடுத்தவனை தூக்கிலிடு.
திரைப்படம் எடுத்தவனை தூக்கிலிடு, திரைப்படம் எடுத்தவனை தூக்கிலிடு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமெரிக்காவே உலக முஸ்லிம்களே மன்னிப்பு கேள், அமெரிக்காவே உலக முஸ்லிம்களே மன்னிப்பு கேள்.
அமெரிக்காவே உலக முஸ்லிம்களை மன்னிப்பு கேள், அமெரிக்காவே உலக முஸ்லிம் மன்னிப்பு கேள்.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, மன்மோகன் சிங் அண்ணாச்சி, மன்மோகன் சிங் அண்ணாச்சி.
அண்ணாச்சி, அண்ணாச்சி, மன்மோகன் சிங் அண்ணாச்சி, மன்மோகன் சிங் அண்ணாச்சி.
என்ன?